SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறது மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. ஸோ நம்ம மாதத்தினுடைய கடைசி நாள் வந்துட்டோம். இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் தொடங்க போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் 2025 ஒரு எண்டுக்கு வந்தாச்சு. எல்லாருக்குமே மனசுல ஒரு பதட்டம் இருக்கும், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அண்டு இது நாள் வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் நிறைய கன்ஃபியூஷன்ஸு, மக்களுக்கு நிறைய உடல் ஆரோக்கிய பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இப்படி எல்லாம் பார்த்துட்டோம். ஆனால் வரக்கூடிய 2026 கண்டிப்பாக நம்ம ரொம்பவுமே சந்தோஷமாக இந்த வருஷத்தை வரவேற்கலாம் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஜோதிடத்தை வைத்து நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வர இருக்கிற நாட்களில் பார்க்கலாம். இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் எங்கேயும் போல அதே மீன ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு. ஸோ 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நம்மளும் எங்கேயும் பெருசா போக மாட்டோம். ஸோ ஒரு நல்ல வீக்கெண்டை நீங்க ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம். செலவுகள் கண்டிப்பாக இருக்கு. மாத கடைசி ஒரு சிலருக்கு கையில பணமும் இருக்காது. பட் இருந்தாலும் குடும்பத்தோட ஒரு நல்ல சந்தோஷமாக நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. மேஷராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் குடும்பத்திலையும் நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பொருளாதார உயர்வு உண்டு. இன்று நண்பர்களால் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு ஆரோக்கியமும் இன்று உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகளும் உண்டு. இந்த ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய நாளில் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கையெழுத்திடுவது மற்றும் நீங்கள் ஒப்பந்தங்கள் பேசுவதை மாலையில் செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சனியுடன் சேர்ந்திருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே இருக்கும். இன்று புதிய தொழில் தொடங்குவது மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில குழப்பங்களும் இன்றைய நாளில் தீரும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். கடகராசி நேயர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனுகூலமாக அமைகிறார். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று கைக்கு வந்து சேரும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் வருகை சந்தோஷத்தை தரும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்கள் இன்றைய நாளில் தீர வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகளினுடைய பகை மற்றும் இன்றைய நாளில் அதற்கான வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்கலாம். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் ஞாயிற்றுக்கிழமையான இன்று பச்சரிசி தானம் செய்து சிவனாலய வழிபாடை செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மன நிறைவை தருவார். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன லாபத்தை கொடுப்பார். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் மற்றும் நீங்கள் கொடுக்க வேண்டிய பண பாக்கிகளை இன்று நீங்கள் கொடுக்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பல விஷயங்களில் நன்மைகள் நடக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக அமைகிறது. பல வருடங்களாகவே இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இன்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆன்மீக ஆர்வங்கள் மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகிரகத்தை கொடுத்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் சில குழப்பங்களை கொடுக்கும். உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று கவனம் தேவை. 5ஆம் இடத்தில் சந்திரன் சனி பகவானுடன் இருப்பதனால் பிள்ளைகள் விவகாரத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. 12ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் சுக்கிரன் இருப்பதனால் உங்களினுடைய நீண்ட நாள் கனவுகள் இன்று நிறைவேறலாம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதும் மற்றும் ஒரு சிலருக்கு குடும்பத்தில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வையும் பார்க்கக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இன்றைய நாளில் மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டு. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இன்று புதிய வீடு வாங்குவது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசி முடிவெடுக்கலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. இன்றைய நாளில் உங்களினுடைய உறவினர்களால் ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள் விலகும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்யலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைவார்.
மீனராசி அன்பர்கள், இன்று சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சந்திரனுடன் சேர்ந்திருப்பதனால் இன்றைய நாளில் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் சற்று தூக்கமின்மையை கொடுக்கும். ராசியில் சந்திரன் மற்றும் 5ஆம் இடத்தில் குரு பூர்வ புண்ணியத்தை உங்களுக்கு அதிகரிக்கலாம். இன்று குலதெய்வ வழிபாடும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையான இன்று அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
அதிர்ஷ்டசாலி என்று கூறுகிறார்களே, அது ஒருவரின் ராசி கிரகநிலைகளை பொறுத்து அமையுமா?
எல்லாருக்குமே ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அதிர்ஷ்டம் இல்லாத மனிதர்கள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. உலகத்தில் பிறந்த ஜீவராசிகள், அது நாயா இருக்கலாம், பூனையா இருக்கலாம், யானையா இருக்கலாம், ஏதோ ஒரு ஜீவராசிக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் ஒரு மனிதனுக்கு இருக்கவே இருக்காது. அந்த அதிர்ஷ்டத்தினுடைய அளவு தான் நமக்கு வித்தியாசப்படும். அப்போ ஒருத்தன் படிக்காமையே இருப்பான், ஆனா அவனுக்கு நல்லா சம்பாதிக்கிறதுக்கான திறமை இருக்கும். ஒரு அதிர்ஷ்டம் அவனுடைய வாழ்க்கையில நல்லாவே தூக்கிவிடும். ஒருத்தன் நிறைய படிச்சிருப்பான், ஆனா அவனுக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம். பட் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் அவனுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஃபேமிலி கிடைக்கும். பணக்காரனுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஃபேமிலி இருக்கான்னு கேட்டால் இருக்காது. ஸோ ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் என்று செய்யும் பொழுதுதான் நம்மளை ஒரு பெரிய கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவதோ அல்லது நமக்கு அந்த கஷ்டத்தில் பிறர் வந்து நமக்கு உதவி செய்வதோ, இது எல்லாமே அதிர்ஷ்டத்தின் காரணம்தான். அதனால அதிர்ஷ்டம் இல்லாத மனிதர்கள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நம்மளுடைய புண்ணிய பலம் எப்படியோ அதுதான் அதிர்ஷ்டம். ஸோ நம்மளுடைய பாவம் எப்படி, புண்ணியம் எப்படி, இதை சார்ந்தே நம்மளுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.